ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உணலாம் சேனலில் தேங்காய் பால் வெங்காய சம்பல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். தீஞ்சிராத மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாயிலையும் செய்யலாம். இதனால் ஆறுனதுக்கப்புறமா சின்னதாக கட் பண்ணி சாப்பாடில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு, அரைக்கப்பளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். அடுத்தது இதெல்லாம் உப்பில் ஊற வச்சா மாங்காய் அல்லது எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் நல்லா வந்து சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவு சாப் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிடுங்க. நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த அளவு நல்லா ஸ்மாஷ் ஆனதுக்கப்புறமா இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த தலைப்பால் சேர்த்துக்கலாம். தலைப்பால் சேர்த்துட்டு நல்லா இன்னொரு தடவை சாப் பண்ணிக்கலாம். நல்லா தலைப்பாலோட இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா பிறண்டு இருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சம்பல் வந்து நம்ம நெய்ச்சோறு, தேங்காய் சோறு எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்லாம். மட்டன் கிரேவியோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு விரும்பி உணலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.